அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு நேயர்களே, அனைவருக்கும் அன்புடன் சமர்ப்பணம் செய்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். சமன் சமூக நீதியின் திருத்தந்தையாகவும் இரக்கத்தின் பாப்பரசராகவும் நமது மேன்மைமிகு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த பதிவை சமர்ப்பணம் செய்கின்றேன். அவருடைய வாழ்க்கை, அவருடைய செயல்கள், அவர் எடுத்து வெளிப்படையாக பேசிய நிகழ்வுகள் நம் மனித குல வாழ்விற்கு ஒரு உத்வேகத்தை தருகின்ற ஒரு நிலையாக இருப்பதை நான் பதிவு செய்ய வேண்டும். நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் வாழ்வை நம்முடைய வாழ்வாக பயணிக்க ஒரு ஒரு பெரிய மாபெரும் கொடை இறைவன் அவரை ஒரு இளைஞனாக, ஒரு குருவாக, ஆயராக, பேராயராக, ஒரு கர்தினலாக தன்னுடைய இந்த உலக மதத்திற்கு மா கத்தோலிக்க திருச்சபையினுடைய உயர் தலைவராக, பாப்பரசராக இறைவன் ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் மூலம் பல எண்ணற்ற நன்கொடைகளை, ஆசீர்வாதங்களை இந்த உலகம் பெற்றிருக்கிறது. அவைகளுக்கு நன்றி சமர்ப்பணமாக இந்த சமர்ப்பணத்தை நான் பதிவு செய்கிறேன். இவர் பிறப்பு டிசம்பர் மாதம் பதினேழாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பியூனஸ் அயர்லிஸ் என்ற இடத்தில் அர்ஜென்டினா நகரில் அந்த நாட்டில் பிறந்தார். இவருடன் ஐந்து பேர் பிறந்திருக்கின்றார்கள். ஒரு சகோதரி இன்று வரை இருக்கின்றார்கள். ஆகவே இவர் மூத்த மகனாக இந்த குடும்பத்தில் பிறந்து இவர் இவருடைய தாத்தா பாட்டியோடு மிக நெருக்கமாகவும் விசுவாசத்திலும் அவர்களோடு லத்தீன் மொழியை பழகி பேசி கற்றுக்கொண்டவர். அந்த தாத்தா பாட்டியினுடைய அன்புறவும் அவர்கள் கொடுத்த அந்த விசுவாச வாழ்வும் இவரை இந்த நிலைக்கு உயர்த்துவதற்கு அடிப்படையாக இருந்தது என்பதை உண்மையிலேயே இன்று நினைத்து பார்க்க வேண்டும். இவருடைய ஆரம்ப கல்வியை புனித தொன்போஸ்கோ என்ற நிறுவனங்களில் படித்திருக்கின்றார். அதிலே மேன்மை பெற்றிருக்கின்றார். எப்பொழுதும் சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடியவர். ஏதாவது முன்னெடுக்க வேண்டும். ஒரு வெற்றியாளர் வித்தியாசமாக செய்வதில் தான் வெற்றியாளர், வித்தியாசமாய் பிறப்பது யாரும் அல்ல. ஆகவே இன்று தந்தை அவர்கள், திருத்தந்தை அவர்கள் ஒரு வெற்றியாளர். வித்தியாசமாய் சிந்தித்திலும், வித்தியாசமாய் பேசியதிலும், வித்தியாசமாக வெளிப்படையாக அறிக்கை விடுவதிலும், தன் இளம் வயதில் வித்தியாசமாக இருப்பதும் இன்று அவர் வெற்றியாளராக திகழ்ந்தார். சிறிய தபால் தலைகள் எல்லாம் சேகரித்து அதை ஒரு ஆல்பமாக தயாரித்துக் கொண்டிருப்பார்.
இவர் சிறந்த ஒரு நடன பிரியர். பாஸ்கோ என்ற ஒரு நிறுவனத்தின் நிலையில் அந்த நடனத்தை மிக ரசித்து நடித்து பார்ப்பார். இவர் படிக்கின்ற பொழுது பகுதி நேரராக ஒரு காலணி தயாரிக்கும் கம்பெனியில் வேலை செய்தும், பின் பல ஊட்டச்சத்து தயாரிக்கின்ற அந்த பணி நினைவில் பகுதி நேர வேலையாகவும் செய்து உயர்கல்விகளை படித்துக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய பல நிலைகளில் சிந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை செயல்படுத்துவதற்கான ஒரு ஆரம்பத்தை அவர் பெற்றிருந்தார். அவர் ஒரு சமயம் இருபத்தோரு வயதில் உடல் நலம் நுமோனியா என்ற உடல் நோயினால் வேதனைப்பட்டிருக்கின்றார். அவர் சகோதரி உடன் இருந்து அவரை தேற்றி இறைப்பற்றால் அவரை மீட்டெடுத்திருக்கின்றார். என்ன ஒரு அதிசயம்! தன்னுடைய பதினாறாவது வயதில் அவர் அர்ஜென்டினாவில் உள்ள அந்த கல்லூரி மாணவ அந்த இளைஞர்களோடு சுற்றுலா செல்வதற்காக திட்டமிட்டு பயணித்து விட்டார்கள். இவர் எந்த ஒரு பயணத்தையும் தொடங்குவதற்கு முன்னால் ஆலயத்தில் சென்று திவ்ய நற்கருணை சந்தித்து ஜெபித்து விட்டு தான் அந்த செயலை செய்வார். இன்றைய நம்ம பெற்றோர்கள் நம்ம பிள்ளைகளுக்கும் இதைத்தான் சொல்லித்தர வேண்டும். அப்போது ஒரு குருவானவர் அந்த ஆலயத்தில் ஒப்புரவு அருட்சாதனம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் தனிமையில் இருக்கின்ற போது இவர் அருகிலே நின்று, இந்த இந்த செயல்தான் அவர் வாழ்க்கையே அந்த திரு அவைக்கு இன்னைக்கு புரட்டி போட்டது என்று சொல்லலாம். அந்த ஒப்புரவு அருட்சாதனத்திற்கு முன் தயாரிப்பு இல்லை என்றாலும் தந்தை அவர்கள் இறைவன் போல் அந்த இடத்தில் இருக்கின்றார், அவரோடு பேச வேண்டும் என்ற ஆவலோடு சிறு முன் தயாரிப்பு செய்து ஒப்புரவு அருட்சாதனம் செய்கின்றார். அந்த ஒப்புரவு அருட்சாதனம் செய்த அந்த நாள்தான் இவர் வாழ்வின் புரட்டி போட்ட முதல் நாள். உடனே அந்த இறைப்பணி அனுபவத்தையும் இறை அருளையும் பெற்றவர் தன் நண்பர்களிடம் நான் சுற்றுலாவுக்கு ஐந்து நாள் சுற்றுலாவுக்கு வரவில்லை என்று விட்டு நின்று விட்டார். ஆகவே எப்படி அவர் வாழ்வின் தொடக்கம் இருந்தது என்று பார்க்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஒன்பது முதல் எழுபத்தி எண்பத்தி ரெண்டு வரை இயேசு சபையில் அந்த குருமடத்தில் சேர்கின்றார். இளைய குருமடத்தில் அதில் பேராசிரியராகவும் அந்த இயேசு சபையினுடைய மத தலைவராகவும் இருந்து அவருடைய பயணிக்கும் போது உயர் பணியில் ஒருவர் பணிவாக இருப்பதை உணர்த்தியிருக்கின்றார். உயர் பணியில் பணிவே முக்கியம் என்பதை அவர் வலியுறுத்தி செயல்படுத்தி காட்டியிருக்கின்றார்.
இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இது முப்பத்தாறில் பிறந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் மிகவும் நுரையோ நோய் பாதிப்பால் பாதித்திருக்கின்றார். வரு அந்த நுரையீரலினுடைய ஜவ்வே அகற்றப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த வேதனையிலும் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை விட்டுவிடாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அந்த கிறிஸ்துவ கிறிஸ்துவ முறைப்படி வார்த்தைப்பாடு செமினரின்னு சொல்லுவாங்க, இளமரம் குருமடம், அதில் சேர இருக்கின்ற சேர்ந்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தாறு முதல் அவர் ஆசிரியராக பணி செய்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது மார்ச் பதிமூணாம் தேதி தன்னுடைய முப்பதாவது வடையில் அந்த குருத்துவ நிலை பயிற்சிகளெல்லாம் முடித்து குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். முப்பத்தி மூன்றாவது வயது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் எழுபத்தொம்போது வரை இயேசு சபையினுடைய அந்த சபை தொடக்கிய பிரான்சிஸ் அவருடைய சபையினுடைய அதிபராக பயணித்திருக்கின்றார். அப்போது எழுபத்தொம்போது எண்பத்தைந்து வரைதான் அவர் அந்த சபையின் பேராசிரியராகவும் மாநில தலைவராகவும் உயர்கல்வியிலே அவர் சிறந்த சீர்திருத்தங்களை அவரை எல்லோரும் ஒரு விதத்தில் வெறுத்திருக்கின்றார்கள். சில நுட்டங்களை சட்டங்களை இப்படித்தான் என்று வரையறுத்து செயல்படுத்தியிருக்கின்றார். இவர் இந்த பதினெட்டு ஆண்டுகள் கூட இந்த ஆயர் பணியிலே பணி செய்திருக்கின்றார். ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பத்தி நாலில் இறை ஆசிரியராகவும் பேராசிரியராகவும் அந்த சபையினுடைய குருமடத்தினுடைய அதிபராகவும் அவர் பணி செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மே மாதம் இருபத்தி ஏழாம் நாள் துணை ஆயராக அவர் திருநிலைப்படுத்தப்பட்டார். அப்போது அவர் சொல்கின்றார், கருணையினால் இறைவன் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று அந்த கருணையின் கொடைகளை அனுபவித்து அதையே விருதுவாக்காகவும் பெற்றுக்கொண்டார். பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று பதினெட்டாவது நாள் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் அவர்களால் இவர் கர்தினாலாக திருமொழிப்பு பெற்றார். ஆகவே பதினெட்டு ஆண்டுகள் அந்த ஆயர் பணியில் பணி செய்கின்ற போது இவரை எடுத்த முன்னேற்பாடான செயல்பாடுகளை பற்றி உலகமே வியந்தது. இந்த கிறித்துவ கத்தோலிக்க நிலையிலும் இவரை பார்க்க ஆரம்பித்தார்கள். ஏன் இவருடைய தாக்கம் ஏழைகளுக்காகவும் எளியவர்களுக்காகவும் வாழ்ந்து முன்மாதிரியாக இயேசு கிறிஸ்துவினுடைய வழியில் முன்மாதிரியாக அந்த பணியினை செய்திருந்தால்தான். மார்ச் பதிமூன்றாம் நாள் புனித சூசையப்பர் திருநாள் அன்று ரெண்டாயிரத்தி பதிமூணில் நம்முடைய பாப்பரசர் அவர்கள் இவர் புதிய பாப்பரசராக நியமனம் பெற்று பொறுப்பேற்றார். கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைமைத்துவத்தில் ஒரு புதிய ஒரு சகாப்தத்தை தொடங்கினார். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பதினாறாவது பெனடிக்டினுடைய ஓய்வுக்கு பின்னர் இந்த சூசையப்பர் திருநாளில் தான் பாப்பரசராக நியமிக்கப்பட்ட போது இறைவன் கருணையால் இந்த கொடையை அவருக்கு பெற்றது என்று தியானித்து இந்த திருச்சபையின் வரலாற்றிலே இருநூத்தி அறுபதாவது பாப்பரசராக, இந்த இயேசு சபையினுடைய சபையினுடைய முதல் பாப்பரசராக, இந்த பிற இத்தாலி நாட்டை தவிர்த்து பிற நாடுகளில் அரைமண்டல பகுதியிலிருந்து அவர் ஒரு முதல் பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அன்று. இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் இவர் படித்த நிலைகளை பார்க்கின்ற பொழுது உளவியல், இறையியல், தத்துவ பாடங்கள் இவைகளெல்லாம் ஆர்வமுடன் கற்றுக்கொண்டு பிறரை மதிக்கின்ற உயர்ந்த எண்ணங்களை கொண்டார். ஏனென்றால் இத்த இத்தகைய ஆர்வத்தோடு செய்கின்ற பொழுது அவர் இளமையாக இருக்கும்போது கூட கால்பந்தை ரொம்ப பிடிக்கும், ஸ்டேடியத்துக்கெல்லாம் ஓடி விளையாடுவார். ஆனால் அவர் கூடைப்பந்து விளையாட்டு தான் மிக அற்புதமாக, வேகமாக, சுறுசுறுப்பாக மற்றவர்களுக்கு பகிர்ந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. அதை ஆர்வமுடன் விளையாடி இருக்கின்றார். திருச்சபையின் பல்வேறு சீர்திருத்தங்களை முன்னெடுத்து செய்து மத மோதல்களை கடுமையாக கண்டித்திருக்கின்றார். எப்போதும் ஒரு செயலை சிந்தித்த பின் இறைவன் அருளால் அதை வெளிப்படையாக பேசுவார். உள் ஒன்று வைத்து புறம் என்று பேசுவது என்பதே அவர் கற்றுக்கொண்ட படித்ததிலிருந்து இல்லை என்ற நிலை தெரியலாம். ஆகவே ரஷ்யா உக்ரைன் போர்களையும் விமர்சித்தார், காசா போர் பற்றியும் எச்சரித்தார். வாடிக்கன் நிர்வாகத்தில் மிகப்பெரிய சீர்திருத்தங்களை செம்மைப்படுத்தினார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும். விவிலியத்திலே ஒரு நிகழ்வு வருகிறது. சாலையோரம் ஒருவன் அடிபட்டிருக்கின்றார் என்றால் ஒரு மதபோகர் கடந்து செல்கின்றார், ஒரு அரசியல்வாதி கண்டு கடந்து செல்கின்றார். ஆனால் ஒரு சாமானியன் சமாரியன் நின்று அவனை அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு உதவி செய்த ஒரு எண்ணத்தோடு இவர் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஒரு போராளியாக உடனிருந்து பயணித்திருக்கின்றார்.
இதையேதான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும் என்று பல நாட்டு தலைவர்களை கேட்டுக்கொண்டார், அறிக்கையும் விட்டார். உலக நாடுகள் அமைதியாக இருக்க வேண்டும், இயற்கை சூழலில் அமைந்திருக்க வேண்டும் என்று உலக நாட்டு தலைவர்களுக்கும் மிகப்பெரிய பணக்கார நாடுகளுக்கு எச்சரிக்கையுமே வெளிப்படையாக செய்திருக்கின்றார். மத சம்பவங்களில் தன்னுடைய செயல்பாடுகள் இருந்தாலும் அதற்கு அப்பாற்பட்டு இந்த ஏ ஒன் தொழில்நுட்பத்தில் காலநிலை மாற்றம் ஏற்படுவதை பற்றியும் நீர்நிலை குறித்து பாதுகாப்பாக இருக்க வேண்டிய நிலையை குறித்தும் தன் அறிக்கைகளாக சமர்ப்பித்துக் கொண்டிருந்தார். இந்த பாப்பரசர் வணக்கத்துக்குரியவர், மேன்மைக்குரியவர், புரட்சிகரமான செயல்களை இந்த உலகத்துக்கு பரிமாணித்தவர். இருநூத்தி அறுபத்தாறாவது பாப்பரசராகும். எழுநூறு கோடி மக்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். அதில் இருநூத்தி நாற்பது கோடி கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள். அதிலும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இந்த உலகம் முழுவதும் நூத்தி நாற்பது கோடி கிறிஸ்தவர்கள், ஆர்சி கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார். இவர்களுக்கெல்லாம் பொதுநிலையினர், சபை சகோதரர்கள், சபை அருட் சகோதரிகள், குருக்கள், குருக்களுக்கு அடுத்த நிலை உதவி ஆயர்கள், ஆயர்கள், பேராயர்கள், கர்தினால்மார்கள். கர்தினால்மார்கள் இன்று ஆயிரத்துக்கு மேற்பட்டிருந்தாலும் அதில் எண்பது வயதுக்குள்ள கர்தினால்மார்கள் தான் அடுத்த போப்பரசிற்காக தயாரிக்க நிலை தகுதியுள்ள எண்பது வயதுக்கு கீழ் இருக்கின்ற கர்தினார்கள். ஸோ அவர்கள்தான் இன்று ஒன்று கூடி இறை திட்டத்தில் இறைவிடம் அர்ப்பணித்து ஒவ்வொருவரும் அவர்கள் எந்த கர்தினாலை நியமிக்கிறார்களோ அவர்கள் ஓட்டு பதிவு செய்து அதில் ஒட்டுமொத்தமாக மூணில் ரெண்டு பகுதி எந்த கர்தினாலுக்கு அவர்கள் வாய்ப்பு கொடுக்கிறார்கள். இது இறை திட்டத்தின் மூலம் இறை இயேசுவினுடைய பரிந்துரையால் படைப்பின் தந்தையினுடைய ஆலோசனையில் அவரே முன்னின்று நடத்தி இந்த பாப்பரசரை நியமிக்கின்றார்கள். ஆகவே இன்று நமது பாப்பரசர் நம்மிடம் இல்லை என்றாலும் இறைவனுடைய அரியணையில் அமர்ந்து இந்த உலக மக்களை ஒரு அன்பு உள்ளவர்களாக, அன்பை நேசிப்பவர்களாக, மனிதநேயம் மிக்க மக்களாக இந்த உலக மக்களே மாற்ற வேண்டும் என்று அவர் எதிர்நோக்கியிருந்தார் என்பதை தான் இந்த நேரத்தில் நாம் பார்க்க வேண்டும்.
ஒடுக்கப்பட்டோருக்கும் ஒடுக்கப்பட்டோருக்கும் எளியோருக்கும் என்றும் குரல் கொடுத்து கொண்டிருந்தார். மேலும் ஒரு நாட்டிலிருந்து பல்வேறு காரணங்களாக அகதிகளாக வருபவர்களை இருக்கை நீட்டி அரவணையுங்கள் என்று உலக நாட்டு தலைவர்களை கேட்டுக்கொண்டார். உலக நாட்டு தலைவர்களும் மற்ற நாட்டு தலைவர்கள் எல்லாம் அல்லது ஏதோ ஒரு நாட்டில் இருக்கிறவர் ஒரு கருத்தை சொல்லுகிறார் என்றால் அதை கேட்பவர்களும் உண்டு, கேட்காதவர்களும் உண்டு. ஆனால் இந்த உலகத்திலே இருக்கின்ற பாப்பரசர் அந்த வத்திக்கான் நகரில் இருக்கின்ற நகருக்கும் அந்த நாட்டிற்கு தலைவராகவும் இந்த உலக மக்கத்தில் இருக்கின்ற அத்தனை கிறிஸ்தவ மக்களினுடைய போப்பரசராகவும் முதல் போப்பரசர் நம்முடைய பேதுரு அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் அவரால் உருவாக்கப்பட்ட முதல் பேதுரு என்ற வரிசையில் அந்த மோ அடிப்படையில் தான் அந்த மோதிரம் மீன் வலையில் இருக்கின்ற மோதிரம் வளைத்து இப்போ இருநூத்தி அறுபத்தாறாவது போப்பனராக இவர் இருந்து பயணித்திருக்கின்றார் ஏறக்குறைய பனிரெண்டு ஆண்டுகள். ஆகவே புறந்தள்ளப்பட்டவருக்காகவும் ஒடுக்கப்பட்டவருக்காகவும் எளியோர்களுக்காகவும் வாதிட்டவர். அகதியாக வருபவர்களை கை நீட்டி வரவேற்று தஞ்சம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று பயணித்தார், கேட்டுக்கொண்டார். அதன்படியே உலக தலைவர்களும் இதை செய்ய ஆரம்பித்தார்கள். மனிதர் அடிமைதளம் செய்யக்கூடாது, ஒரு மனிதனை நேயத்தோடு பார்க்க வேண்டும் என்று அவனை அடிமையாக்க கொள்ளக்கூடாது என்றும், மனித உறுப்புகளை வியாபாரம் செய்யக்கூடாது என்றும், கருக்கலைப்பு போன்ற விஷயங்களை எச்சரித்தும் இதை அவர் கட்டாயப்படுத்தி பணி செய்திருக்கின்றார். அது மடிமைதனம் என்பது ஒரு மாபெரும் பாதகம் என்று இருக்கின்றார். இன்னும் ஒரு சமயத்திலே இந்த மூன்றாவது பாலினத்தின் மக்களையும் ஓரினச்சேரி மக்களையும் இந்த உலக மக்கள் பார்வையில் அவர்களை கண்ணியத்துடன் நடத்தப்பட வேண்டும், அவர்களும் மனித மாண்பு மிக்கவர்கள் என்பதை தன்னுடைய அறிக்கையாலே வெளியிட்டு ஒரு அங்கீகாரத்தை, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பெண்களுக்கான உரிமையை முன்னெடுத்திருக்கின்றார். இவரே வறியவர்களுக்காக எளியவர்களுக்காக நின்று போராடுகின்றார். ஒரு தலைவன் போருக்கு முன் நின்று பணி போரிடத்திற்கு தயாராகின்ற போது தந்தை பாப்பரசர் அவர்களும் தன்னுடைய பணியை முன்னெடுத்து இந்த ஒடுக்கப்பட்டவர்களாக பெண் உரிமைகளுக்காகவும் தெருவோரம் இருக்கின்ற மக்கள் வாழ் மக்களுக்காகவும் இந்த வேஸ்டேஜ் பொருள் இருக்கு இல்லையா, அவைகளெல்லாம் மறுசுழற்சி முறையில் சேர்த்து அதற்கு ஒரு சங்கம் அமைத்து அவர்கள் அதன் மூலமான அந்த வியாபாரத்தை அவர்கள் அளவாக்கிக் கொள்வதற்கான ஒரு ஒழுங்குமுறைகளை எல்லாம் அமைத்து கொடுத்திருக்கின்றார். ஆகவே நம்முடைய பாப்பரசர் மக்களின் தந்தை, நம்முடைய மகேசின் தந்தை இன்று பல உலக நாடுகளில் இன்று தேவாலயங்கள் எல்லாம் ஒரு போர்டு வைத்து அவருக்காக அஞ்சலி செலுத்தி, அப்பா தாத்தா எங்கள் மனிதன் நேய மிக்கவரே என்று எழுதுகின்ற உணர்வுகளை நாம் பார்க்கின்றோம். ஆகவே தான் இன்று உலக தலைவர்கள் எல்லாம் அவருக்கு அஞ்சலி செலுத்தி நம்முடைய பாரதமும் மூன்று நாள் துக்க நாளாகவும், தமிழக அரசும் ரெண்டு நாள் துக்க நாளாகவும், நம்முடைய சபை தமிழ்நாட்டு அரசு சார்பாக சிறுபான்மைத்துறை அமைச்சர் திருவாளர் நாசர் அவர்களையும் சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்களையும் இந்த இறுதியினுடைய சடங்கு முறைக்கு நம்ம அரசானது அவர்களுக்கு திட்டமிட்டு அனுப்பியிருக்கு அனுப்புகின்றது. இதெல்லாம் எது காட்டுகின்றது? ஒரு மாமனிதர் இந்த உலகத்தின் எல்லா மக்களையும் திருடிவிட்டார், எல்லா தலைவர்களினுடைய உள்ளங்களையும் திருடிவிட்டார். அவர்களுடைய பார்வைகளை நல்ல எண்ணங்களை செயல்படுத்துவதற்கான சிந்தனை கொண்டு செயல்படுத்தி விட்டார் என்றுதான் நாம் இந்த நேரத்திலே சொல்ல வேண்டும். ஆகவே தன் நிலையிலிருந்த குருமார்களாக இருந்தாலும் ஆயர் பெருமக்களாக இருந்தாலும் யாராவது ஒருவருக்கு ஏற்பட்ட பாதிப்பை அவர் செய்தார்கள் என்றால் அவர் சொல்லுகின்றார், நீ குருக்கள் என்பதால் ஆயர் என்பதால் நான் உன் பக்கம் இருக்க மாட்டேன், பாதிக்கப்பட்டவர்களின் நிலையில் நான் இருந்து வாதாடுவேன் என்று சொல்கிறார் என்றால் என்ன விதமான ஒரு துணிச்சல், எந்த விதமான சங்கடங்கள். சங்கடங்கள் என்பது சாதாரண விஷயம், சவால்கள் என்பது சங்கடங்கள் அல்ல, அது சாதிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் நம்முடைய போப்பரசர் எவ்வளவு சங்கடங்கள் வந்திருக்கின்றது. அந்த சங்கடங்களை எல்லாம் சாதிப்பதற்கான இறை பொழிவின் மூலம், இறை தட்டத்தின் மூலம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பிலே அவருடைய இதயத்திலே தொட்டவராய் இந்த பன்னிரண்டு ஆண்டுகள் போப்பரசராக இந்த உலக மக்களை, உலக தலைவர்களை கவர்ந்து விட்டார் என்றால் சொல்லலாம். இன்று அதனால்தான் இந்த உலகமே ஒரு பேர் அதிர்ச்சியில் இருக்கின்றது. ஆகவே இந்த நேரத்தில் நாம் பார்க்க வேண்டும் என்றால், தன்னுடைய அறையிலே அவர் போப்பரசராகவும் ஆயராக இருக்கின்ற போது ஒரு சிறு அறையை தான், அதற்கான தயாரிக்கப்பட்ட மிக பிரமாண்டமான அறையிலே தவிர்த்து விட்டார். என்ன ஒரு எளிமை பாருங்கள். தன் அறையிலே ஒரு ஜெபம் செய்வதற்கான இடமும், தன் தாத்தா பாட்டி வழங்கிய அந்த சிலுவையை கொடுத்த அந்த சிலுவையை கடைசி வரை அதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். தன்னுடைய அறையிலே ஏசி வேண்டாம், குளிராக இருக்கின்ற போது வெப்பத்தை மூட்டும் கருவி வேண்டாம் என்று தவிர்த்திருக்கின்றார். என்ன ஒரு எளிமை பாருங்கள்.
இன்று இருக்கின்ற தலைவர்களும் சரி, முக்கியஸ்தர்களும் சரி, இப்படிப்பட்ட ஒரு எளிமையான மக்களை நோக்கி, எளிமையவரை நோக்கி தன்னையே எளிமைப்படுத்தி கொண்டு வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் தலைவர்களுக்கும் இவர்தான் இன்று எடுத்துக்காட்டாக ஒரு உலகத்திற்கு இந்த செய்தியை பகிர்ந்திருக்கின்றார், வாழ்ந்து காட்டுகின்றார். வாழ்ந்து காட்டிய வள்ளல், கருணை மிக்கவர். ஒரு மனிதனிடம் கருணை இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் தன்னுடைய செயலால், சொல்லால் மட்டுமல்ல, சொல்லால் சொல்வதற்கு முன்னே செயலால் செய்துவிட்டு அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். என்ன ஒரு தலைமை பாருங்கள். உட்கார்ந்து நேரா பேப்பர்ல ஆர்டர் போடுறதில்ல, அந்த ஆர்டருக்குரிய செயல்களை செய்துவிட்டு அதை செய்யுங்கள் என்று அதற்கப்புறம் அறிக்கையை விட்டிருக்கின்றார். இந்த உலகத்திலே மாபெரும் தலைவராக, ஒரு பாப்பரசராக இந்த பனிரெண்டு ஆண்டுகள் இந்த உலகத்தை இந்த காலகட்டத்தில், இந்த கலியுகமான இந்த காலகட்டத்தில் அவர் பயணித்து நமக்கெல்லாம் விடுத்த செய்தி அதுதான். ஆகவே நம் தந்தை பாப்பரசனுடைய முன்மாதிரிகளை, அவர் எதிர்நோக்கு திட்டத்தினை, இன்னும் சொல்லப்பட என்றால் இறை அரக்கத்தின் ஆண்டையும் ஜூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஆண்டையும் நமக்கு அறிவித்து பயணித்திருக்கின்றார். இந்த இளைஞர்களை மீட்டெடுக்க வேண்டும், இளைஞர்களை நெறிப்படுத்த வேண்டும். ஆகவே உலக இளைஞர் மாநாட்டையும், ஒரு குடும்பம் தான் நல்லதொரு குடும்பம் தான் பல்கலைக்கழகம், இந்த குடும்பத்தில் இருந்து தான் இறை பிரசன்னம் வெளியிடுகிறது. பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு இறை பக்தியும் நல்லொழுக்கமும் சவால்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் பெற்றோர்கள் இந்த குடும்பத்திலிருந்து தான் கற்றுத் தருகிறார்கள். ஆகவே ஒரு வெற்றியாளன் சிறு வயதிலிருந்தே வெற்றியாளராக பிறப்பதில்லை. ஆகவே வெற்றியாளர்கள் வித்தியாசமான முறையில் செய்வதாலும் வித்தியாசமான முறையில் சிந்திப்பதாலும் தான் அவர்கள் வெற்றியாளராக. ஆகவே அந்த குடும்பங்களிலிருந்து தான் அந்த வெற்றியாளர்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று நம்முடைய பாப்பரசர் தன் தாத்தா பாட்டினுடைய குடும்ப பக்தியிலிருந்தும் அரவணைப்பிலிருந்தும் தன் பெற்றோர்கள் வறுமை நிலையில் இருந்தாலும் அவர்களோடு உடன் பயணித்து இந்த இறைத்திட்டத்திலே பங்கேற்று ஒரு வெற்றியாளராக பயணித்தவர். இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் அவருக்கு சமர்ப்பணமாக அவர் வாழ்ந்து காட்டிய ஒரு நிலைகளை கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, இன்று உலக நாட்டில் இருக்கின்ற பிற மதத்தினரையும் ஒன்று தெரியுங்களா, இந்த பிரிந்த சகோதரர்கள் ஆயிரத்தி ஐநூத்தாம் ஆண்டு புராட்டஸ்டன்ட்டுகளாகவும் பிற சபைகளாகவும் பிரிக்கப்பட்டு ஒரு கருத்தொற்றுமையால் பிரிந்துபட்டு சென்றார்கள். ஆனால் அவர்களை, அந்த சபைமார்களை உடனிருந்து சந்தித்திருக்கின்றார். பல நிலைகள் இருக்கின்ற மத தலைவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று ஒரு பயணித்திருக்கின்றார். ஒரு விதத்திலே பிரான்ஸ் நாட்டிலே ஒரு பத்திரிகையாளர்கள் அவர்கள் செய்கின்றார். ஒரு திருத்தலத்திலே, ஒரு கோவிலிலே ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேருடைய தலையை வெட்டுகின்றார்கள். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று நீங்க இன்றைய கருத்து என்ன இருக்கிறது என்றால், ஒரு முஸ்லீம் ஒருத்தர் அது அது ஒரு எல்லோரிடம் இருக்கிற ஒரு திறமைய ஒரு செயல். அந்த தனிப்பட்டவருடைய விருப்பை விருப்பத்தை ஒரு மதத்தின் சார்பாக உட்படுத்தக்கூடாது. ஆகவே முஸ்லிம்கள் மதங்கள் அவர்கள் போராளிகள் தான், அவர்கள் தான் இந்த காரியத்தை செய்கிறார் என்று ஒரு மதத்தின் பெயரால் நாம் அதை முத்திரையிடக்கூடாது என்று கடுமையாக எச்சரித்தார். அது அவனுடைய செயல், அவனுடைய பழக்க வழக்கம், அவனுடைய எண்ணங்கள். அவன் அந்த மதத்தை கொண்டு வந்து காட்டக்கூடாது. இன்னொரு விதத்திலே தன்னை எப்படி அவர் நெறிப்படுத்திக் கொண்டார் என்றால், தன்னுடைய பிறந்த நாடு, பிறந்த பள்ளி, படித்த பள்ளி பற்றி தெரிந்தவர்கள் என்னவென்றால் அவ்வளவு சீக்கிரம் அனுசரிக்க மாட்டார். அவர் படித்த கல்லூரியில் அவர் வருவார் வருவார் என்று திட்டமிட்டார்கள் ஸ்பெயின் நாட்டிலே. ஆனாலும் அங்கு போனார். ஆனால் அந்த இடத்திற்கு போல. அப்ப அவரிடம் கேட்கின்ற போது சொல்கின்றார்கள், ஆயன் தொலைந்தவர்களை, அது தொலைவில் உள்ளவர்களை சேர்த்து பயணிக்க வேண்டும், அவர்களை மகிழ்ச்சியாக்கும். அது ஒரு விதத்தில் சொல்லுகின்றார் அந்த மகிழ்ச்சியை பற்றி. நீ சந்தோஷமாக சிரித்தால் உன்முகம் சிரிப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக தெரியும். ஆனால் பல பேரை நீ சிரிக்க வைத்தால் உன்னோடு சேர்ந்த அந்த மகிழ்ச்சி பல மனிதருடைய முகங்களும் சிரிக்க வைக்கும் என்று கூறினார். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் மனிதநேயமிக்கவனாக இருக்க வேண்டும். அவனை கொடுமைப்படுத்துவதாக, அவனை கீழ்நிலையுள்ள ஒரு மனிதனாக, மனிதன் மாண்பு மிக்கவன், ஒரு மனிதன் கடவுளாக பார்க்க வேண்டும். கடவுளுடைய பிரதிநிதியாக மறு உருவமாக தான் ஆதாம் ஏவாள் காலத்தில் தன் இருப்பையாக உருவாக்கி படித்தார். ஆகவே இந்த நிலையை அவர் பின்பற்றி வாழ்ந்தது இன்றுதான் தெரிகிறது. நம்முடைய பாப்பரசர் பனிரெண்டு ஆண்டுகள் பனிரெண்டு கொடைகளாக ஒவ்வொரு ஆண்டும் வழங்கியிருக்கிறார். அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சமர்ப்பாக இறுதி அஞ்சலி செலுத்தி இந்த பதிவாளர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பதிவை உள்வாங்கிக் கொண்ட நீங்கள் ஒரு நிமிடம் கண்களை மூடி அமைதியாக அவருக்கு அஞ்சலி செலுத்துவோம்.
ஆண்டவர் இரக்கமுள்ளவர், நாமும் இரக்கமுள்ளவராக இருப்போம். நன்றி.